வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் கன்னங்குறிச்சி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள பலப்பட்டறை அருள்மிகு சின்ன முனியப்பன் திருக்கோவில் பண்டிகையை முன்னிட்டு 11, 12, 13, 14/3/2025 ஆகிய 4 நாட்கள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. 28/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று முகூர்த்த கால் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 11/3/2025 செவ்வாய்க்கிழமை கன்னங்குறிச்சி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள பிள்ளையார் கோவிலிருந்து பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து முனியப்பன் கோவில் வந்தடைந்தனர். இந்த பால்குடம் ஊர்வலத்தில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வந்தனர். சின்ன முனியப்பனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. பிறகு சின்ன முனியப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை செய்து தீப ஆராதனை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் அறங்காவலர் குழு தலைவர் தனசேகர், அறங்காவலர்கள் அல்லிமுத்து, வள்ளி, மணி, சரவணன் மற்றும் செயல் அலுவலர் ராமஜோதி, கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். மேலும் செவ்வாய்க்கிழமை மாலையில் ஊர்கவுண்டரை அழைத்தல், சக்தி அழைத்தல், பூங்கரகம் எடுத்தல் மற்றும் கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெறும். இதனைத் தொடர்ந்து 4 நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று தெரிவித்தனர்.
சேலம் கன்னங்குறிச்சி மெயின் ரோடு சின்னமுனியப்பன் கோயில் திருக்கோயில் திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை 11 மணி அளவில் பிள்ளையார் கோயிலிருந்து பாலாபிஷேகம் செய்வதற்காக பால்குட ஊர்வலம் புறப்பட்டு வந்து சின்னமுனியப்பனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை 7 மணி அளவில் சாமிக்கு சக்தி அழைக்க சின்னமுனியப்பன் திருக்கோயிலிருந்து சேலம் சின்ன திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு சென்று சக்தி அழைத்து கொண்டு இரவு 12 மணி அளவில் கோயில் வந்தடையும். அதேபோல் நாளை காலை 9 மணி அளவில் அலகு குத்துதல், பூங்கரகம், அக்னிகரகம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. நாளை மாலை 6 மணி அளவில் சத்தாபரண ஊர்வலம் நடைபெற உள்ளது. காலை பால்குட ஊர்வலத்தில் சுமார் 200 பேர் கலந்து கொண்டனர். பால்குட ஊர்வலம் முடிவடைந்தவுடன் 1000 பேருக்கு அன்னதான நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற உள்ளது.
இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு முனியப்பன் அருள் பெற வந்துள்ளனர். பால்குட ஊர்வலம் நிறைவடைந்தவுடனே முனியப்பனுக்கு பாலபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது பூஜை நடைபெறுகிறது. பூஜை நடைபெற்றவுடன் அன்னதான நிகழ்ச்சியும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.